يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த நகல் நல்ல நிகழ்வோடு சேர்த்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈரோடு மண்டல ஜமாத்துல் உலமா சார்பாக ஒரு தேர்வு நடைபெற்றிருந்துச்சு. அதில் அல்லாஹ்வுடைய கிருபையில் ஐநூறு மாணவர்கள் பக்கம் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் பத்தாம் தேதி தேர்வு நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழித்து அந்த ஐநூறு தேர்வுத்தார்களையும் திருத்தி அவங்களுக்கு பரிசு வழங்குறதுல கலைப்பணி செய்த உலமாக்களுக்கு ஒரு அன்பளிப்பு, அவங்களுக்கு நன்றி செலுத்தும் நிகழ்ச்சி இப்போ நடக்குது. அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் துவாவும் நன்றி உரையும். முதலாவதாக ஷேக் முகமது தாவூதி ஹசரத் அவர்கள், அடுத்தபடியாக ஆஷிக் தாவூதி ஹசரத் அவர்கள், சல்மான் தாவூதி ஹசரத் அவர்கள், அனீஸ் உஸ்மானி ஹசரத் அவர்கள், கொடுங்க யாருக்கும், நத்தர் ஷா சவுதி ஹசரத் அவர்கள், உமர் சித்திக் யூசுஃபி ஹசரத் அவர்கள், ஹுசேன் அல் மஹதி ஹசரத் அவர்கள், இஸ்மாயில் தாவூதி ஹசரத் அவர்கள், சல்மான் ஹசனி ஹசரத் அவர்கள். கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க இன்ஷால்லா. ஹாரூன் ஜவாஹி ஹசரத் அவர்கள், அசாருதீன் இர்ஃபானி ஹசரத் அவர்கள், சல்மான் இபிபி நகர் ஹசரத் அவர்கள், அபு ஹனீஃபா ஃபைசி ஹசரத் அவர்கள், ஹனீஃபா ஹசனி ஹசரத் அவர்கள், அஸ்ரார் ஹைரி ஹசரத் அவர்கள், முசம்மில் இர்ஃபானி ஹசரத் அவர்கள், இலியாஸ் மன்பை ஹசரத் அவர்கள், இனாமுல் ஹசன் தாவூதி ஹசரத் அவர்கள், முகம்மது சாத் தாவூதி ஹசரத் அவர்கள், ரஃபீக் தாவூதி ஹசரத் அவர்கள், டீசல் செட் இமாம், அப்துல் ரஹ்மான் நூரானி ஹசரத் அவர்கள். அப்துல் ரஹ்மான் இனாமிக்கு எடுத்து வச்சிருங்கப்பா. வாங்க மாமா, இப்போ எனக்கு கொடுக்குறேன்னு நினச்சேன்.
இன்ஷால்லா பெண் ஆலிமாக்களுக்கும் இது மாதிரி கிஃப்ட் இருக்குது. அதை சாதிக்கிறது வீட்டில் இன்ஷால்லா பெண்கள் பகுதியில் கொடுத்துருவாங்க. சபுரா ஆலிமா, ராஃபி ராபியா, ஆஃபியா ஆலிமா, பர்வீன், ஆமினா, ஃபைரோஸ் ஆலிமா, சஃப்ரீன், மைசரா ஆலிமா,
ஜமீல் சிராஜி அவர்களுக்கு நினைவு பரிசு.
முபீனா ஆலிமா, அம்ரின் ஆலிமா, பர்வீன் ஆலிமா, தஸ்லீமா ஆலிமா, ரஜப் நிஷா ஆலிமா, சுல்தானா ஆலிமா, சுமையா ஆலிமா, நதீரா ஆலிமா, தௌலத் ஆலிமா, ஷாஹிதா ஆலிமா, ஊசியா, ஹசீனா ஆலிமா, அம்ரின் ஆலிமா, ஆஃப்ரின் ஆலிமா. பெருந்துறையிலிருந்து உஸ்தாத் பிகளுக்கு முபீனா, முபீன் ஃபர்சானா மதரசா பள்ளி மாசா ஸ்கூல். அவ்வளோ.